Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா? ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா? ஏதாவது யோகம் இருக்காதா? எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு மன வருத்தம், அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பிரச்சனைகள், ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், என்னதான் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், இப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவைச்சு சின்ன பின்னமாகி ஏதோ கரை சேர மாட்டோமா, நாம பிறந்ததுக்கான கொஞ்சம் சுகத்தையாவது அனுபவிக்க மாட்டோமாங்கிற ஏக்கத்துல நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஏன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம பெருசா கவனிப்போம். ஆனா உண்மையா தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை, தமிழ் வாரங்களை, நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது. அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம், ஸ்டோர் ரூமுக்கு போறோம், தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்ல, ரொம்ப கம்மி. இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையில நம்ம சிக்கி இருக்கோம். இந்த கலப்படம் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby 9043688626. அத்தனை பொருட்களும், அதாவது பூஜை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மசாலா, அதாவது செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் வகைகள் உங்கள்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கான ஹெல்த் பவுடர், சத்து மாவு, weight loss powder, ABC malt, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள், அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாம தயாரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதா இருக்கும். சரி, மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? உண்மையா மிகப்பெரிய விடுதலை கிடைச்சது மாதிரியான உணர்வு உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா ஏழரை சனி போயிடுச்சு, சகாய சனி வந்திருக்கு. சகாய சனி அப்படின்னா நல்லதே செய்யணும் அப்படிங்கிறது விதி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த 2.5 ஆண்டு காலம் நல்லதே செய்யணும் அப்படிங்கிற விதியோட இந்த ஆண்டு பிறக்குது. அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதிக அளவு நல்ல பலன்களை இந்த ஆண்டில் நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் வாக்குஸ்தானம் பலமடைய போகுது. குடும்பத்திலையும் சமூகத்திலையும் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற போறீங்க. சுபகாரியங்கள்ல இருந்த தடைகள் நிவர்த்தியாகி சுப செலவுகள் ஏற்படும். கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். நிலம், வீடு, வண்டி, வாகனம், நகை, ஆபரணம், ஆடை இதெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வாங்க போறீங்க. அது மட்டும் இல்ல, மகிழ்ச்சி எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாகவே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, கடன் இந்த 7.5 வருஷமா பட்ட கடன்கள் இருக்குல்ல, அத்தனையும் அடைக்க போறீங்க. அதுபோல உத்தியோகம், தொழில்ல எதிர்பார்த்த நல்ல மாற்றம் அமைய போகுது. கல்வி, வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே மிக சிறப்பா இருக்க போகுது. அது என்ன திருமண வாழ்க்கை அப்படின்னா, திருமணம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கீங்க, திருமணம் செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது திருமணம் நடந்து எப்படி உங்க வாழ்க்கை ஆரம்பிக்குது அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கைனா குழந்தைங்களோட பெத்தவங்களோட ஒன்னா இருக்கும்போது அப்ப நடக்கிற பிரச்சனைகள், அந்த தீர்வுகள் எல்லாமே, இப்படி இரண்டு வாழ்க்கையுமே உங்களுக்கு மிக சிறப்பாக இந்த ஆண்டு இருக்க போகுது. எடுத்த காரியத்துல வெற்றி, பண வரவும் நல்லாவே இருக்கு, குடும்பத்துல மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அதனால இந்த புத்தாண்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்ற ஆண்டா இருக்க போகுது. எதுக்கு? உங்களுடைய கஷ்டங்களுக்கு, துன்பங்களுக்கு, துரோகங்களுக்கு, எதிரிகளுக்கு, துரோகிகளுக்கு, உங்களை அவமானப்படுத்தினவங்களுக்கு, துரோகம் பண்ணவங்களுக்கு, கௌரவம் குறைவு ஏற்படுத்தினவங்களுக்கு, நிராகரிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே சரியான பதிலடிய கொடுக்க போறீங்க. இந்த காலம் உங்களுக்கான காலம். ஏன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நேர்மையான நிலையிலிருந்து மாறாம, குறுக்கு வழிக்கே போகாம, எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு ஸ்டெடியா இருந்தீங்களா, விடாமுயற்சியோட உழைச்சிக்கிட்டு இருந்தீங்களா, அதற்கான பலனை இந்த ஆண்டு அனுபவிக்க போறீங்க. உங்களது எதிரியெல்லாம் திரும்பி பார்க்க போறாங்க. ஒரு நாள் நினைச்சிருப்பீங்க, எனக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்ட்டு. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ, அடியிலே காத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும், யாரை நம்பி நான் பிறந்தேன், பொங்கடா பொங்க என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க. இதுதான் உங்களுடைய நிலை. அதாவது உங்களுக்கான காலம் வந்துருச்சு. உங்களது நேர்மைக்கும் துணிவுக்கும் கிடைச்ச காலம் இது. இந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்துல பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது இந்த தமிழாண்டு முழுவதுமே மிக பெரிய நன்மையை மகர ராசி நண்பர்களும் தோழிகளும் அடைய போறீங்க. ஏன்னா பெரிய சுமை குறைய போகுது. முக்கியமா என்ன இருக்க போகுது? ஒரு சரியான வேலை இருக்காது, உங்க திறமைக்கேற்ற வேலை இருக்காது. தொழில இது வரைக்கும் லாபத்தையே பார்த்துருக்க மாட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. கடன் நிறைய வாங்கி வச்சிருப்பீங்க. குடும்பத்துல எந்நேரமும் முன்னேற்றமே இல்லாதால பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா பாதி பேர் இங்க இருந்திருக்க மாட்டீங்க. இந்த ராசி நண்பர்களும் தோழிகளும் வெளியில, வெளியூர், வெளிநாடு இப்படி இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை. இங்க இருக்கிற நிம்மதியை விட அங்க போனா கொஞ்சம் நிம்மதியாவது வாழலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இப்ப இருப்பீங்க. அந்த எண்ணத்துக்கான தீர்வு இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. ஏன்னா உத்தியோகத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுல போய் உங்கள் திறமைக்கேற்ற வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நீங்க வேணா பாருங்க, ஒரு நல்ல செய்தி வரும். ஏதாவது ஒரு செய்தி, ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, அல்லது கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருச்சு, அல்லது வெளிநாட்டுல இருந்து விசா வருது, திருமணத்துக்காக பெண் வீட்டுக்காரங்க ஒத்துக்கிட்டாங்க, ஆண் வீட்டுக்காரங்க ஒத்துக்கிட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு அற்புதமான செய்தி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு செய்தி இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். நீங்க வேணா பாருங்க. அது மட்டும் இல்ல, சகோதர வழி உறவுகளால பிரச்சனைகள் சரியாகி அவங்களால ஆதாயம் கிடைக்கும், உதவி கிடைக்கும், உங்களை பத்தின கெட்ட அபிப்பிராயம் போயிடும், உங்களை புரிஞ்சுப்பாங்க. நான் தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு மனம் வருந்தி மன்னிப்பு கூட கேட்கறதுக்கு வருவாங்க இந்த காலகட்டத்தில். நான் அப்படியான அற்புதமான காலம்லாம் வந்திருக்கு. ஒருத்தவங்க வந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு நம்மள்ட்ட கேட்கும் போதே நம்ம மனசு குளிர்ந்துரும். ஏன்னா நம்ம தப்பு செய்யல, இதற்காகத்தானே இத்தனை நாளா நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம், மனசு வெம்பி இருந்தோம். பல விஷயத்துல இந்த மாதிரி நேர்மையா இருந்து தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நேர்மையா இருந்து உங்க மேல குத்தம் வந்திருக்கும், அதுக்கு யாராவது மன்னிப்பு கேட்க வருவாங்க அந்த காலகட்டத்துல. அதுபோல குழந்தைகளால பெருமை, பெற்றோர்களால பெருமை, பிள்ளைகளால பெருமை, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். முதலீட்டுல நல்ல லாபம் கிடைக்கும், தொழில் விருத்தியாகும், ஆரோக்கியம் சொல்லவே வேண்டியதில்லை, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அதனால எந்த ஒரு நோயுமே அண்டாது. இன்னும் கொஞ்சம் இறை வழிபாடு, ஆன்மீக பயணம், தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒரு கோவிலுக்கு போய் அமர்றீங்க முடிஞ்சா, இல்ல வாரத்துக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் போய் ஒரு கோவில் வளாகத்துல ஏதோ ஒரு நேரில் அல்லது இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்ச சக்தி, தூய்மையான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்தி மிக அற்புதமான சக்தியா இருக்கும். ஏன்னா உங்க வாழ்க்கையில குழப்பமே வராது, மனசு தெளிவடையும், மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். அந்த சுவாச காற்று வந்து சுத்தமான காற்றா அந்த பிரபஞ்சத்துக்கு. ஏன்னா அன்னைக்கு கோவில் குளம் கட்டுறது சும்மா ஒரு இடத்த பார்த்து வசதியா இருக்கு கட்டிடுவோம் அப்படிலாம் கட்ட மாட்டாங்க. அந்த ஞானக்கண் மூலியமா, ஏழாம் அறிவுன்னு சொல்லுவாங்களே, அந்த அறிவின் மூலியமா அந்த இடத்துல பிரபஞ்ச சக்தி எப்படி விழுது அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கோவில் வளாகம் அமைப்பாங்க. அதனால அந்த இடத்துல அமரும்போது இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கிடைக்கும். ஒரு மணி நேரம் இருந்து பாருங்க, அவ்வளவு பெரிய சக்தி, எனர்ஜி உங்களுக்குள்ளார கிடைக்கும். வேணா முயற்சி பண்ணி பாருங்க, மனசு சுத்தமாகும், ரொம்ப தெளிவா யோசிப்பீங்க. எதை முயற்சி பண்ணாலும் அதுக்கப்புறம் தெளிவோட முயற்சி பண்ணுவீங்க, குழப்பமே இருக்காது. அடுத்தது வார்த்தையில மிக மிக கவனமா இருக்கணும், கோபத்தை குறைச்சிக்கங்க, எதிரிகள்கிட்ட கவனமா இருங்க. அப்புறம் பயணங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சில விபத்துகள் அலட்சியமா நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எச்சரிக்கையா இருங்க போதும், அதை நினைச்சு பயப்பட வேண்டாம். விதி என்னவோ அது நடக்கும், அவ்வளவுதான். அந்த விதியில நம்மளா சிக்க கூடாது, விதியில மதியம் உண்டு, அந்த மதியை வச்சு நம்ம வந்து தப்பிச்சுக்கணும். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்க ஆசைப்பட்ட வாகனம் வாங்குவீங்க, ஆசைப்பட்ட இடம் வாங்குவீங்க, ஆசைப்பட்ட பொண்ணு பையனை திருமணம் செஞ்சுப்பீங்க. குழந்தை ஆண் வேணுமா, ஆண் குழந்தை வேணுமா, பெண் குழந்தை வேணுமா, எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த ஆண்டு நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எதெல்லாம் நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, நிறைய ஆசைப்படுங்க. அந்த ஆசைக்கு நேர்மையான வழியை கடைபிடிங்க. உழைப்பா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரி, யாரை நம்புறதா இருந்தாலும் சரி, யார் கூட பயணம் செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லது யார் சொல்லி கேட்கறதா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கா, தர்மம் இருக்கா, உண்மை இருக்கா, சட்டத்துக்கு புறம்பாக இல்லாம நேர்மையான வழியா இருக்கா, இதை மட்டும் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களது வெற்றியை யாராலும் தடுக்கவே முடியாது. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு வேலையே இல்லை, தொழிலே இல்லை அப்படின்னா அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அந்த மாதிரி ஒரு நச்சுன்னு ஆர்டர் வந்து சேரும். கவர்மெண்ட் வேலை அல்லது தனியார் நிறுவனத்துல மிகப்பெரிய வேலை, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு அல்லது வேலையில தொழில ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், ஏதாவது நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும் சில விஷயங்கள், அந்த விஷயம்லாம் சரியாயிடும். அங்க இருக்கிற மனக்கசப்புகள் சரியாயிடும். அதுபோல குரு பார்வை அற்புதமா இருக்கு இந்த காலகட்டத்துல. குரு பார்வை இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு தீரப்போகுது. இப்ப இதுக்கு முன்னாடி 5-6 வருஷமா இருக்கிற பிரச்சனைகள் இந்த குரு பார்வையினால தீரக்கூடிய அமைப்பு 100% உண்டு. நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். சிந்திச்சு செயல்படுறது மட்டும்தான். அதுபோல பணவரவு அதிகரிக்கும், பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். பணம் தூக்கத்துக்கு பிரச்சனை இருக்காது. பெரிய பெரிய இடம் வாங்குறது, பெரிய பெரிய வீடு கட்டுறது, பெரிய பெரிய படிப்பு படிக்கிறது, பெரிய பெரிய நாடுகளுக்கெல்லாம் போற யோகம் உங்களுக்கு உண்டு. என்ன முதலீடு போட்டாலும் லாபம் உண்டு. ஆனா முதலீடை கொஞ்சம் யோசிச்சு எச்சரிக்கையோட முதலீடு போடுறது கடமை. ஆனா லாபம் கண்டிப்பா உண்டு. அது மட்டும் இல்ல, சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு, இதுல கவனம் அதிகமா இருக்கணும் இந்த காலகட்டத்துல. எடுக்கிற காரியம் அத்தனையிலையும் வெற்றி உண்டு உங்களுக்கு. அப்புறம் 2 விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களும் தோழிகளும். அந்த 2 விஷயம் தலைக்கு மேல சுத்துற கத்தி மாதிரி, 2 கத்தி தொங்கினா எப்படி இருக்கும்? ஒண்ணு ஒழுக்கம், ஒண்ணு நேர்மையான வழி. இந்த 2 விஷயம் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நேர்மையா இருந்தீங்க அப்படின்னா உங்களை புகழடைய வைக்கும். ஒழுக்கமா இருந்தீங்க அப்படின்னா உங்க சந்ததியினர் முழுவதும் உங்களை போற்றி புகழ்வார்கள். அது அப்படியே மாறி இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய கௌரவ பிரச்சனை வரும். இந்த 2 விஷயத்திலையும் சட்டத்துக்கு புறம்பா செய்யக்கூடாது. எந்த ஒரு கெட்ட மனிதர்களோட சவகாசம் வச்சக்கூடாது. சுயநலவாதிகளுடைய சவகாசம் முக்கியமா வச்சுக்காதீங்க. அப்புறம் நல்ல பலன் உண்டு. இந்த குரு பகவானால ஏகப்பட்ட மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. அடுத்தது நம்ம வரிசையா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த 3 பேரும் என்ன பலன்களை கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்திலாம் தெளிவா வீடியோ போட போறோம். அடுத்தடுத்த வீடியோல ரொம்ப தெளிவா பாருங்க. இந்த வருஷத்துக்கு இப்படிதான் இருக்கணும், நல்லா ஆண்டாக இருக்கிறது. பெரும்பாலும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டா இருக்கும் அப்படின்னு மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கோம். அடுத்து தெளிவா ஒவ்வொரு பயிற்சியை பத்தியும் நம்ம சொல்ல போறோம். அடுத்தடுத்த வீடியோல கனெக்ட் ஆகுங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். அதாவது வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றியையும் புகழையும் அடைய முடியும். ஏன்னா இத்தனை காலகட்டமா கொஞ்சம் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, நம்ம உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குமா நமக்கு நாமளும் வாழ்க்கையில முன்னேற முடியுமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு, கவலை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய தடையே இந்த மாதிரியான எண்ணங்கள் தான். இதெல்லாம் சரி செஞ்சீங்க, நம்மளால முடியுங்கிற எண்ணம், தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஆண்டை அற்புதமா நீங்க பயன்படுத்திப்பீங்க. இப்படி மனம் சஞ்சலப்படக்கூடிய, குழப்பமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க. அது மாதிரியான காலகட்டத்துல யோகா, தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்துல ஈடுபடுங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அம்மனுக்கு பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய எண்ணெய் அது. அதாவது ஏதாவது ஒரு காரணத்துல மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னு வச்சுங்களேன், நீர் துணை இல்லாம அல்லது நெருப்பு துணை இல்லாம, காற்று துணை இல்லாம, ஆகாய துணை இல்லாம, பூமி துணை இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலுமோ வேலையுமோ செய்ய முடியாது. அதெல்லாம் நமக்கு சாதகமா இருந்தா தான் அதுல நம்மளால ஜெயிக்க முடியும். அதெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்திங்க, அது ஒரு ஈர்ப்பு. அதையெல்லாம் கவரணும், அதனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த பஞ்சதீப எண்ணெய் எதுல இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா இருப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த 5 எண்ணெயும் கலந்த எண்ணெய் தான் தீப எண்ணெய். உங்களுக்கு அக்கம்பக்கத்துல கிடைக்கல அப்படின்னா Goodbaby இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. சுத்தமான சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெயை பயன்படுத்தி இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த பஞ்சதீப எண்ணெய் வாங்கி அம்மனுக்கு ஏத்துங்க. கோவிலுக்கு போய் ஏத்தினாலும் சரி அல்லது வீட்டுல ஏத்தினாலும் சரி, செவ்வாய் வெள்ளி இந்த 2 கிழமையில ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துங்க. 9 கிழமைகள் போய் இந்த பஞ்சதீப எண்ணெய் கோவில் ஏத்தினாலும் சரி, வீட்டுல ஏத்தி வச்சு வணங்கினாலும் சரி, பூஜை அறையில உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு இருக்கிற பவர் வேற எந்த ஒரு பூஜைக்கும் இருக்காது. அவ்வளவு ஒரு பவர். ஏன்னா பிரபஞ்ச சக்தியையே உங்களுக்கு சாதகமா மாற்றக்கூடிய எண்ணெய். அதனால அம்மன் விளக்குல ஏத்தி கும்பிடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. நாட்டுல வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர். ஏதாவது செல்வம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி. அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மன்னர்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு. அப்ப ஒரு கல்லு கிடக்குது, அழகான கல்லா கிடக்குது. சரி, அவங்க கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்பொழுதுமே அப்புறம் சிற்பில எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு, அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக. அப்ப அந்த கல்லு கேட்குது, அழகான கல்லு, டேய் முட்டாள், என்ன என்ன செய்யற, ஏன் எனக்கு வலிய உருவாக்குற, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது. அவர் உடனே பயந்துறாரு. ஐயோ மன்னிச்சிரு, உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வர்றதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு, என்ன சிற்பி, என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. இல்லை, இந்த மாதிரி சிலையை வடிக்க போனா அந்த கல் என்னை திட்டிடுச்சு, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கல்லு சொல்லுது, என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது. இல்ல, நீ ரொம்ப தரமான கல்லா இல்ல, நீ பயனற்ற கல்லா இருக்க. உன்னை நான் செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக இங்க கிடக்குறேன், எதையாவது என்ன செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன். ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது. உடனே இவர் அடிக்கிறாரு. ஒரு அடியில கத்துது, என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிறார் சிற்பி. இல்ல இல்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது. அடிக்கிறாரு அடிக்கிறாரு, வலிக்குது, கத்துது, தாங்கிக்குது, தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது. உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு. உடனே வாங்க சிற்பி, மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு, அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு. அந்த கல்லை வச்சுட்டு, மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க, சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு, ரொம்ப அழகா இருக்கு. மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அந்த சாமி சிலைக்கு பக்கத்துல வச்சிட சொல்றாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க, வணங்குறாங்க. அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா உங்களுக்கு புரியும், எத்தனை அடிப்பட்டாதான் அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையாக உருவாக முடியும், அழகா உருவெடுக்க முடியும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்லை. அடிபட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு தோல்வி அடைஞ்சு வேதனைப்பட்டு கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு, அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மளை பூஜிக்கும், நம்மளை போற்றும். இதுதான் வாழ்க்கை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.